மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் அழகு முகத்தில் 4 புள்ளிகள் காணப்பட்டது. இது அவரை நன்றாக கவனித்தவர்களுக்கு தெரிய வரும். ஜெயலலிதா கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 75 நாட்கள் சிகிச்சைக்கு பின்னர் டிசம்பர் 5ஆம் தேதி மரணமடைந்ததாக கூறப்பட்டது. டிசம்பர் 6ஆம் தேதி அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக ராஜாஜி அரங்கில் வைக்கப்பட்டது. ஜெயலலிதாவின் உடலை பார்த்தவர்களுக்கு ஆச்சரியம் காணப்பட்டது. காரணம், சட்டசபையில் பார்க்கும்போது காணப்படும் அதே பொலிவுடன் இருந்தது ஜெயலலிதாவின் முகம். கடந்த 75 நாட்களாக மருத்துவமனையில் நோய் பாதிப்பில் உயிரிழந்தவர் போலவே ஜெயலலிதாவின் முகம் காணப்படவில்லை. மலர்ந்த தாமரை போல முகம் பொலிவுடன் காணப்பட்டதுதான் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதற்கு காரணம் அவரது கன்னத்தில் காணப்பட்ட 4 புள்ளிகள்தான். எம்பாமிங் முறையில் அவரது உடல் பதப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இறந்தவர்களின் முகம் பளிச்சென்று இருக்கவும் அடக்கம் செய்யும் நேரம் வரையிலும் கெடாமல் இருக்கவும் எம்பாமிங் செய்யப்படுகிறது. இதை இறந்த பிறகு செய்வார்கள். இதற்கு அரை மணி நேரம் செலவாகும். சடலத்தின் உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டால் மருத்துவமனையிலேயே இதை செய்து கொடுப்பார்கள். கன்னத்தில் 4 இடங்களிலோ அல்லது 3 இடங்களிலோ ஊசி போடுவார்கள். அந்த தழும்பு அப்படியே தான் இருக்கும். அதுபோலத்தான் ஜெயலலிதாவுக்கும் செய்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் இதற்கு தனியாக கட்டணம் வசூலிப்பார்கள். இது ஒரு காஸ்ட்லியான மேக்கப் என்று கூறப்படுகிறது. இதேபோல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்த போதும் அவரது முகத்தில் அவரது வலது வாயோரம் ரத்தம் கசிந்த அடையாளம் தெரிந்தது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் மறைந்த போதும் வீட்டிற்கு கொண்டு வந்த மறுநாள் அவரது முகம் திடீரென்று கருமையாகி போனது. இதற்கு எம்பாமிங் செய்யப்படாததே காரணம் என்று கூறப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சினிமா நடிகையாகவும் இருந்ததினால் பொது இடங்களுக்கு வரும்போது கடைசி வரையிலும் தன்னை குறைந்தபட்சம் அழகாக வெளிப்படுத்திக் கொண்டார். அதனால்தான் அவர் மறைந்த பின் அவரது உடல் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் போது முகம் கருமை அடையாமல் பாதுகாக்கவே எம்பாமிங் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.